அட்சய திதிக்கும் தங்கம் வாங்குவதற்கும் என்ன சம்பந்தம்? அட்சய திதி சிறப்பு பதிவு. பல்லியை கண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகுமாம். அட்சய திருதியை புது நகை வாங்க எந்த சாஸ்திரமும் சொல்லவில்லை. அட்சய திருதியை என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் பொன்னகைகள் வாங்கினால் சுபிட்சம் பெருகும் என்று இந்து தர்ம சாஸ்திரம் எதுவும் கூறவில்லை. வீட்டில் உள்ள பழைய நகையை சுத்தம் செய்து லட்சுமி குபேரர் முன்பு வைத்து பூஜை செய்தாலே இந்நாள் விசேஷமானதாக இருக்கும். அன்றைய தினம் கனகதாரா ஸ்தோத்திரத்தை லட்சுமி தேவியின் முன்பு பாராயணம் செய்தால் சகல ஐஸ்வர்யம் குடும்பத்திற்கு கிடைக்குமாம். அட்சய திருதியை நாளின் சிறப்புகள்: பகவான் பரசுராமர் அவதரித்த நாள், கங்கை நதி பூமியை தொட்ட நாள், திரேதாயுகம் ஆரம்பமான நாள், குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள், வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள், பாண்டவர்கள் சூரியனிடமிருந்து அட்சய பாத்திரம் பெற்ற நாள், ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் இயற்றிய நாள், குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள், அன்னபூரணி தேவி அவதரித்த நாள். இந்நாளில் தான தர்மங்களை அளவின்றி குறையாமல் செய்ய வேண்டும். இந்த நாளில் வீட்டில் உள்ள பல்லிகள் யார் கண்ணிலும் தென்படாமல் மறைந்து விட வேண்டும் என்பது வாஸ்து பகவான் கட்டளையிட்ட நாளாகவும் கூறுவார்கள். ஒரு சிலர் பல்லியை வழிபடவும் செய்வார்கள். இந்த அட்சய திருதியை நாளன்று பல்லியை கண்டுவிட்டால் எல்லா பீடைகளும் நீங்கி திரிஜென்ம பாவமும் நீங்க பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று லட்சுமி கடாட்சத்துடன் வாழ்வர் என்று நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு மே 10, 2024 அட்சய திருதியை அன்று நாம் எதை வைத்து பூஜை செய்கிறோமோ அது பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். தங்கம் வெள்ளி என்பது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இன்றைய உடனடி தேவை என்பது தண்ணீர். போன முறை நாம் இதேபோல் செய்ததன் விளைவு மிகச் சிறப்பாக மழை பெய்து இன்று வரை தண்ணீரை அனுபவித்து வருகிறோம். எனவே அட்சய திருதி அன்று ஒரு குடம் அல்லது ஒரு செம்பு நிறைய தண்ணீரை இறைவன் முன்பு வைத்து நமக்கு குறைவில்லாத தண்ணீர் செல்வத்தை வழங்குமாறு பிரார்த்தனை செய்வோம். இது சரியான முறை என்று நினைத்தால் தெரிந்தவர்களிடம் கூறி அவர்களையும் ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்ய சொல்லுங்கள். நீரின்றி அமையாது உலகு.